கபிஸ்தலம் ஊராட்சியில் கலைஞரின் கனவு இல்லம் தொடர்பாக சிறப்பு கிராம சபை கூட்டம் நடைபெற்றது. Thanjavur மாவட்டம் பாபநாசம் அருகே கபிஸ்தலம் ஊராட்சியில் கலைஞரின் கனவு இல்ல திட்டத்திற்கு பயனாளிகள் தேர்வு செய்யும் வகையில் சிறப்பு கிராம சபை கூட்டம் பாபநாசம் வட்டார வளர்ச்சி அலுவலர் சிவகுமார் தலைமையில் நடைபெற்றது. இக்கூட்டத்திற்கு சிறப்பு விருந்தினராக ஒன்றிய குழு தலைவர் சுமதி கண்ணதாசன் கலந்து கொண்டு பயனாளிகளின் பட்டியலில் பெற்று தகுதியான நபர்கள் தேர்வு செய்யப்பட்டனர். மேலும் ஊரக வீடுகள் பழுது பார்த்தல் திட்டத்தின் பயனாளர் பட்டியல் தேர்வு செய்யப்பட்டது. கூட்டத்தில் துணை வட்டார வளர்ச்சி அலுவலர் முருகேசன், கபிஸ்தலம் ஊராட்சி தலைவர் மகாலட்சுமி பாலசுப்பிரமணியன், துணைத் தலைவர் சரவணன் மற்றும் ஊராட்சி மன்ற உறுப்பினர்கள், ஊராட்சி பணியாளர்கள் கலந்து கொண்டனர். முடிவில் ஊராட்சி செயலர் நன்றி கூறினார்.
தகுதியான பயன் பணிவுடன் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன்.
கபிஸ்தலம் ஊராட்சியில் இன்று கலைஞர் கனவு இல்ல திட்டத்தினுடைய 2024-25ஆம் ஆண்டு பயனாளிகள் தேர்வு மற்றும் 2024-25ஆம் ஆண்டுக்கு ஊரக பகுதியிலே அரசு திட்டங்களின் கீழ் கட்டப்பட்டு பழுதடைந்த நிலையில் 2000க்கு முன் கட்டப்பட்டு உள்ள வீடுகளை பழுது பார்த்தல் பணிக்கு பயனாளிகள் தேர்வு செய்து அவர்களை இந்த கிராம சபா கூட்டத்திலே வைத்து ஒப்புதல் வழங்கி இன்னும் ஓரிரு வாரங்களிலே வேலை உத்தரவு வழங்க இருக்கிறது. அதற்கான கிராம சபா கூட்டம் தற்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இக்கூட்டத்தினுடைய சோறு சமைத்து சாப்பிடக்கூடிய கூரை வீட்டிலே குடும்பம் நடத்தக்கூடிய மக்களுக்கு அந்த கூரை வீட்டை அகற்றிவிட்டு அழகான ஒரு இல்லம், முன்னாள் முதலமைச்சருடைய நினைவாக அவருடைய கனவாக இந்த இல்லம் கட்டப்பட வேண்டும் என்ற ஒரு சீரிய நோக்கத்தின் அடிப்படையில் தமிழ்நாடு முழுவதும் 1 லட்சம் வீடுகள், இதில் 40,000 ஆதி திராவிடர்களுக்கும் 60,000 பொதுப்பிரிவு மக்களுக்கும் அனுமதி வழங்கப்பட்டு 3.5 லட்சம் 3.5 லட்சம் மதிப்பீட்டில் 3.10 3,10,000 பணமாகவும் 40,000 ஊரக வேலை உறுதி திட்டத்தினுடைய 100 நாள் வேலைகள் மூலமாக 40,000மும் ஒரு 12,000க்கு ஒரு கழிவறை வசதியும் செய்து கொடுப்பதற்காக இந்த திட்டம் தீட்டப்பட்டுள்ளது. இந்த திட்டம் 5 ஆண்டுகளுக்கு தீட்டப்பட்டு 5 லட்சம் வீடுகள் மாற்றம் செய்யப்பட வேண்டும். அதில் நாம் முதல் ஆண்டில் இருக்கிறோம். முதல் ஆண்டிலே இந்த திட்டத்தை செயல்படுத்தும் போது
வீடு கொடுக்க ரெடியாக தான் இருக்கிறோம். கண்டிப்பாக அந்த கொடுத்த வீட்டை அனைவரும் பயன்பெற வேண்டும். கொடுக்காத வீட்டுக்கு நீங்கள் பேர் இருந்தும் எங்களுக்கு இந்த வருஷம் கொடுக்கல அப்படின்னு நினைக்க வேணாம். கண்டிப்பாக அந்த ஆவணாவில் பேர் இப்போ இன்னைக்கு பதிவு பண்ணுங்க. நான் வந்துட்டு நம்மளுக்கு இந்த பாபநாசம் பிளாக்கு 200 வீடு இல்லாமல் இன்னும் எக்ஸ்ட்ரா வீடும் அடுத்தடுத்த பிளாக்ல கேன்சல் ஆகிற வீட்டை நம்ம பிளாக்கு கேட்டிருக்கேன். கண்டிப்பாக அதுக்கான வாய்ப்பு நமக்கு கிடைக்கும். அதை நான் வாங்கி கொடுக்குறேன். இந்த
.